கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பாக்கியலட்சுமி சீரியல் தான் பார்க்க போகிறோம். நேற்று என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அமிர்தா நிலா பாப்பா கடத்திட்டு கணேஷ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஐயரை கூட்டிகிட்டு வந்துட்டு இது மாதிரி கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு இதை பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐயரும் சொல்லுவாங்க, இதெல்லாம் ரொம்ப பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதை பா அதை பார்த்தீங்கன்னா வந்து கணேஷ் கேட்கவே மாட்டாங்க. உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்படி தான் இந்த சீரியல் வந்து முடிஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கணேஷ் வந்து அந்த தாலியை வந்து கலட்டுறதுக்கு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாக்யா, செழியன், எழில் மூணு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பழைய பில்டிங்கு வந்துடுவாங்க. பழைய பில்டிங் வந்தாக்கில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுவாங்க. உள்ளே வந்தாக்கில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து கணேஷ் வந்து அமிர்தாவை அடிக்க போவாங்க. அடிக்கும்போது செழியன் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இன்னொரு அடி அவன் மேலே விழுந்துச்சுன்னா உனக்கு வந்து நடக்கிறதே வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீ என்னடா நான் சொல்கிறத கேட்காம நீ என்னடா பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி எழில் போயிட்டு கணேஷ் அடிக்கிறாங்க. கணேஷ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எழில வந்து அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து அமிர்தா வந்து அழுதுட்டு இருக்காங்க. எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டில் இருக்கும். பாட்டிலை எடுத்து பார்த்தீங்கன்னா எழில் கையில் அடிச்சிருவாங்க. இப்போ எழிலுக்கு வந்து மயக்கம் வர மாதிரி ஒரு மாதிரி உளுந்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாங்க எழில் அடித்தாக்கில். அப்போ பார்த்தீங்கன்னா செழியன் என்ன பண்ணுவாங்கன்னா, என் தம்பியவே நீ அடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி செழியன் வந்து கோவப்பட்டு பார்த்தீங்கன்னா கணேசை வந்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ எழிலும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சாக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அடி அட்டின்னு அடி புழிஞ்சு எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்து வீட்டில் காமிப்பாங்க. வீட்டில் வந்துட்டு இது மாதிரி பாக்கியா தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு பாக்கியா மாமா சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா மாமா சொல்லுவாங்க, இது மாதிரி பழனிசாமி வந்து கொஞ்சம் ஹெல்ப் பழனிசாமி வந்து கொஞ்சம் ஆள் வந்து எனக்கு போலீஸை தெரியும், நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோபி வந்து ஒரு மாதிரி முழிப்பாங்க, என்ன பழனிசாமியா, பழனிசாமி எதுக்கு பழனிசாமி எதுக்கு நம்ம குடும்ப விஷயத்துல தலையிடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டே அது அப்படிலாம் இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்ச ஆள் இருக்குன்னு சொன்னாங்க, அதை வச்சு அவங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, இதை ஏன் நீ பெரிய விஷயமா எடுத்துக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இதை வந்து அவங்க வந்து இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டையெல்லாம் நடந்துட்டுருக்கு. சண்டை நடந்துட்டுருக்கு பார்த்தீங்கன்னா பழனிசாமி உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. போலீஸை கூட்டி வந்து பார்த்தீங்கன்னா கணேஷை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டி போல என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்கள் யாரையுமே சும்மா விட மாட்டேன், இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் விட்டுட்டு போகிறாங்க. ஏய் உன் வேலையை பார்த்துட்டு போடா அப்படிங்கிற மாதிரி வந்து எழிலும் செழியனும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் இவனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உங்கள் ஃபேமிலிக்கு எந்த ப்ராப்ளமே வராது அப்படிங்கிற மாதிரி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிலேயும் உட்காந்து எல்லோரும் பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லோரும் ஃபேமிலி அவங்க வந்து அமிர்தா எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க, வாசல் நிற்பாங்க. அப்போ இனியா ஓடி போயிட்டு அக்கா நீங்கள் வந்துட்டீங்களா, இப்போ தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நம்ம கோபி மட்டும் பார்த்தீங்கன்னா பழனிசாமி வந்தனால பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்காங்க. இப்போ பாக்கியாவை டிவைஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பழனிசாமி குறுக்க வரும்போது இவங்க வந்து ஒரு மாதிரி கோவப்படுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு இதாக இருக்குது. இன்றைக்கான பாக்கியலட்சுமி சீரியல் வந்து இப்படி தான் முடிஞ்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்கு ஷேர் பண்ணி விட சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா எல்லாருனாலுமே எபிசோட் பார்த்துருக்க முடியாது. பார்க்காத நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரிவ்யூ பண்ணுறோம்ல, இது வந்து நம்ம ஸ்வீ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் பண்ணுறோம். எல்லாருக்குமே இன்றைக்கி என்ன நடந்திருக்கு என்னங்கிறது ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும் நம்ம வீடியோ பார்க்குறனால. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா இன்றைக்கி எபிசோடில் என்ன நடந்திருக்கு என்னங்கிறது ஈஸியாகவே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் சொல்கிறேன் நம்ம சேனலை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட சொல்கிறேன். நீங்கள் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணி விடுங்க, எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது ஆளுங்கிற ஒரு சிம்பிள் காட்டும். அந்த சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்ம போடுற வீடியோலாம் வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.